ஒரு புகழ்பெற்ற சிற்பி கோயிலுக்காக விநாயகர் சிலையை செதுக்கச் சென்றார். அங்கே இரண்டு பெரிய கற்கள் இருந்தன. சிற்பி முதல் கல்லை செதுக்கத் தொடங்கினார். ஆனால் அந்த கல் உளியின் அடியை தாங்க முடியாமல், ஐயோ, வலிக்கிறது, அடிக்காதே என்று கெஞ்சியது. சிற்பி அதைக் கேட்டு பரிதாபப்பட்டு அந்த கல்லை விட்டுவிட்டு இரண்டாவது கல்லை செதுக்கத் தொடங்கினார். இரண்டாவது கல்லை உளியால் செதுக்கும்போது அது வலியை தாங்கிக் கொண்டு பொறுமையாக அமைதியாக இருந்தது. சிற்பி மிகுந்த கவனத்துடனும் திறமையுடனும் அந்த கல்லை கொண்டு மிகவும் அழகான விநாயகர் சிலையை உருவாக்கினார். சிற்பி சென்றபின் மக்கள் அந்த விநாயகர் சிலையை பக்தி சிரத்தையுடன் கோயிலில் வைத்து வழிபடத் தொடங்கினர். முதல் கல்லை கோயிலின் வாசலுக்கு அருகில் பக்தர்கள் தேங்காய் உடைப்பதற்காக பயன்படுத்தினர். அன்று முதல் தினமும் பலரும் தேங்காயை அந்த கல்லில் ஓங்கி உடைத்தனர். அந்த கல் தினமும் வலியில் துடித்து தான் வலியை தாங்க மறுத்ததால் இப்படி ஒரு நிலைக்கு வந்துவிட்டோமே என்று வருந்தியது. வாழ்க்கையில் வலியை தாங்கி சவால்களை எதிர்கொண்டால் அனைவரும் போற்றும் உயரத்தை அடைவோம். வலியை மறுத்தால் பிறருக்கு அடிக்கலாகி அவமானங்களையும் துன்பங்களையும் தாங்க வேண்டியிருக்கும்.